இயேசு கிறிஸ்துவின் 1000 வருட ஆட்சியில் இருள் இல்லை. படைப்பின் முதல் 6 நாட்கள் வேதாகமம் சாயங்காலமும் விடியற்காலமும் ஆயிற்று என்று தெளிவாய் வரையறுக்கிறது. இந்த இருளும் ஒளியும் கொண்ட தொடர்ச்சியான சுழற்சி மனித வரலாற்றின் 6000 ஆண்டுகளை குறிக்கிறது. இந்த காலகட்டத்தில் நன்மையும் தீமையும் எப்போதும் சேர்ந்தே செயல்படுவதால் மனித குலம் இந்த இரண்டிற்கும் இடையில் பகுத்தறிய போராடுகிறது. ஆனால் 7வது நாள் விவரிக்கப்படும் போது அந்த வரையறுக்கும் வாக்கியம் எழுதப்படவில்லை. அந்த விவரம் 6ஆம் நாளின் ஒளியுடன் முடிவடைந்து இருள் மீண்டும் வராமல் முன்னோக்கி தொடர்கிறது. இது ஒரு மாபெரும் அடையாளமாகும். 7வது சகாப்தமாகிய 1000 வருட அரசாட்சியில் பரிசுத்தமான தொடர்ச்சியான ஒளியாக மட்டுமே இருக்கும். நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான போராட்டம் முற்றிலும் முடிவடைந்து முழுமையான நன்மை மட்டுமே நிலைத்திருக்கும். உலகமும் மீண்டும் ஜீவ விருட்சத்திற்கு நேராக வழிநடத்தப்படும்.